Hi friends, welcome to AK love use. வாங்க, இன்றைக்கி என்ன நம்ம வீட்டில் ஸ்பெஷல்னால் birthday special biryani, chicken leg piece வறுவல், அப்புறம் எக்கு, அப்புறம் சிக்கன் 65, ஆனியன் ரைத்தா, அப்புறம் பிரியாணி, வேறு லெவல் பிரியாணி. வாங்க சாப்பிட்டு எப்படின்னு சொல்லலாம். Ready start. எடு, எங்கெல்லாம் எடுக்காது. இப்போ நம்ம சாப்பாடு மட்டும் இருறா இருறா ஐயா. பீஸ் வை சாமி. ஆனியன் ரைத்தா லைட்டாக அப்படி வச்சு பிரியாணி வாங்கி இருக்கும்போதே முட்டை. ம் ம்
புருஷோத் இங்க பாரு, கடி. இங்க இங்க இங்க. ஆ, இப்போ கடி. ஆ, எப்படி இருக்க? ஆ. உங்க ரெண்டு பேரும் என்னடி பண்ணுறீங்க? ரெண்டு பேரும் சைலண்ட்டாக முக்குறீங்க.
ம் ம்
பர்த்டே பேபிக்கு ஊட்டி ஆகுது.
நல்லா கடியா வந்துடுமா? ம் ஆனியன் வை லைட்டாக சின்னதாக ஒரு பீஸ் வை.
ஆ ஆ சாமி, ஓகேவா? நல்லா கிளியராக போடும்.
இப்போ இலையிலே கவுந்து.
ம்
இனியா, நீ மட்டும் ஃபேஸே காமிக்கல. நான் சொல்லுது சிக்கனு.
ம் சொல்லு. கடிக்கிறது தான் இடம் அப்படியா? ம் தர்றா, நல்லா நிமிந்து கடி, இலையில உட்காந்துக்காத.
இப்படிப்பா சாமி.
நீ எடுமா, அவனையமா பாருமா கீர்மெல்லாம் சொல்கிறேன். ம் ம் க்ளோஸ் பண்ணிடலாமா? புருஷோத்த தலையை வெளியே இலையிலேருந்து வெளியே எடு. விட்டா இலையில படுத்துக்குவான் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இலை எல்லாம் காலி ஆயிடுச்சு. திருப்தியான சாப்பாடு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். பர்த்டே பேபி காமிச்சு பர்த்டே பேபிக்கு விஷ் பண்ணுங்கள்.
பாய் சொல்மா.